மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே ராயபாளையம் என்ற கிராமத்தில் அரசு பேருந்தை சிறைபிடித்த பொதுமக்கள் பெண்கள் மாணவர்களை தரக்குறைவாக பேசியது கூறி 2 அரசு பேருந்துகளை சிறைபிடித்த கிராம பொதுமக்கள் இலவச பேருந்து என்பதால் பெண்களை பேருந்து நிறுத்தத்தில் ஏற்ற மறுப்பதாகவும் குற்றச்சாட்டு. திருமங்கலம் அருகே பெண்கள் மற்றும் மாணவர்களை தரக்குறைவாக பேசிய ஓட்டுநர் கண்டித்து கிராமத்துக்கு வந்த 2 அரசு பேருந்துகளை 2 மணி நேரத்திற்கு மேலாக சிறைபிடித்து போராட்டம் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இலவச பேருந்து பயணம் பேருந்து நிறுத்தங்களில் பெண்களை மாணவ மாணவிகள் பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை ஏற்க மறுப்பதாகவும் குற்றச்சாட்டு. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள ராயபாளையம் கிராமத்தில் திருமங்கலம் அரசு போக்குவரத்து பணிமனையிலிருந்து தினந்தோறும் ராயபாளையம் முதல் மதுரை பெரியார் பேருந்து நிலையம் வரை 4 முறை அரசு பேருந்து வந்து செல்கிறது. மாலை நேரம் பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்தும் ராயபாளையம் வரக்கூடிய அரசு பேருந்து திருமங்கலம் அருகே பேருந்து நிலையம் வரும் பொழுது பள்ளி மாணவர்களை பெண்கள் பேருந்தில் ஏறும் பொழுது ஓட்டுநர் தரக்குறைவாக பேசி வந்துள்ளனர். மேலும் திருமங்கலம் இருந்து ராயபாளையம் இடையே உள்ள கரிசல்பட்டி, வேலக்கோட்டை விலக்கு, ராயபாளையம் விலக்கு உள்ளிட்ட பகுதிகளில் பெண்கள் பேருந்து நிறுத்தத்தில் இருந்ததால் பேருந்து நிறுத்தாமலும் ஒரு சில நேரம் பேருந்து நிறுத்தாமல் 20 மீட்டர் தள்ளி வந்து நிறுத்துவதாகவும் இதனால் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பெண்கள் ஓடி வந்து ஏறக்கூடிய சூழ்நிலை உள்ளதாலும் பேருந்தில் இயக்கி செல்வது தெரிவித்தது. கிராம மக்கள் நேற்று மாலை 5:30 மணிக்கு திருமங்கலத்திலிருந்து வரும் பேருந்தை பயணிகள் மாணவர்கள் தரக்குறைவாக பேசியுள்ளனர். பேசியுள்ள நடத்துனரையும் ஓட்டுநரை கண்டித்து 2 அரசு பேருந்துகளையும் சிறைபிடித்து ராயபாளையம் கிராம பகுதியில் கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராயபாளையம் கிராமத்திற்கு வந்த அரசு பேருந்து சிறைபிடித்து நிறுத்தம் செல்லக்கூடிய அரசு பேருந்தையும் சிறைபிடித்து கிராம மக்கள் 2 மணி நேரமாக போராட்டம் நடத்தியுள்ளனர். இந்த போராட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பிறகு அங்கு வந்த காவல்துறையினர் பொதுமக்களை சமாதானம் செய்து தினந்தோறும் சரியான நேரத்தில் பேருந்து வரும் என்று உறுதி அளித்ததின் அடிப்படையில் பேருந்து போராட்டமானது கலத்தி செல்லப்பட்டது. ஹரிணி.